ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த நியூ இயர் வந்து சூப்பராகவே நல்லா வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திடீர் முடிவு தான் மயிலம் கிளம்பிட்டோங்க. மயிலம் முருகரை பார்த்து ரொம்ப நாள் வருஷக்கணக்கு ஆச்சு. கல்யாணத்துக்கு கூட ஒன்று போயிட்டு வந்தோம். ஆனால் வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் மட்டும் முடிச்சுட்டு இப்படியே வந்தாச்சு. சரி, இவங்க வந்து திடீர்னு வா போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. நம்மளை முருகர் கூப்பிட்றாரு அப்படின்னு நினச்சிக்கின்னு நான் கிளம்பிட்டேன். வரலன்னுலாம் சொல்லலை. அப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு அவ்வளோ கூட்டம், நல்லா எக்கச்சக்கமான கூட்டமாக இருந்தது. எப்படிடா நம்ம அந்த முருகரை பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்லாவே பார்த்தோம். நல்லா கிட்டையே சூப்பராகவே நல்லா முருகரை போயிட்டு பார்த்தோம். இந்த தரிசன டிக்கெட்டு வந்து 20 ரூபா, 100 ரூபா இருந்தது. அதுக்கப்புறம் பொது தரிசனம், இது மூணு தான். சரி, நம்ம பொது தரிசனம் பார்த்தாலும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. சரி, 20 ரூபா டிக்கெட்டு எடுத்தோம். 20 ரூபா டிக்கெட்டில் போனால் ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்துட்டோம். நான் உண்மையிலே நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் போயிட்டு முருகரை பார்ப்போம் அப்படின்னு. அவ்வளோ கூட்டம் இருந்தது. கீழே இருந்தே பார்த்தாலே அவ்வளோ கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம் இருந்தாங்க. ஆனால் வந்து நீ கவலையே படாத, நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி கடவுள் பார்த்த மாதிரி இருந்தது அன்றைக்கி. அந்த முருகரை ரொம்பவே கிட்டத்தில் தான் பார்த்தோம். நல்லா சூப்பராக தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோபுரம் தெரியுற மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். இதுதான் வந்து பொது தரிசனத்துக்கு போகிற வழி. அப்புறம் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு சும்மா வீடியோ எடுத்துன்னு பார்த்துட்டு வந்தாச்சு. வர வழியிலே பிரசாதம் கொடுக்க அப்போ தான் ஆரம்பித்தாங்க. பிரசாதம் கொடுக்குறதுக்கு அப்போ தான் ஆரம்பித்தாங்க. உடனே போயிட்டு நாங்கள் வாங்கிக்கணும். ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. கொடுக்க ஆரம்பிக்கக்குள்ளே போனதால் கூட்டத்திலலாம் நாங்கள் ரொம்பலாம் இது பண்ணல. அப்படியே வாங்கி பிரசாதமும் சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு, பிரசாதம் கிடைக்கிறது அவ்வளோ புண்ணியம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து முருகர் வந்து பிரசாதமும் நல்லா திருப்தியாக கிடச்சிது. வாங்கி அழகாக சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அங்கே ஒரு வேல் இருக்கும் இல்லையா, அவரையும் பார்த்து நல்லா ஒரு வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா போட்டுட்டு கோபுர தரிசனமும் நல்லா பண்ணிவிட்டு திருப்தியாக வந்த மாதிரி தான் இருந்தது அன்றைக்கி. சூப்பராகவே இருந்தது. ரொம்ப வந்து ரொம்ப நாள் அப்புறம் போனாலும் அந்த முருகரை வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக மன நிறைவாக பார்த்துட்டு வந்த திருப்தி எனக்கு ரொம்பவே கிடச்சிது. இந்த வேலுக்கிட்டேயும் போயிட்டு நல்லா இந்த இவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த வேலை போயிட்டு நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணதும் ரொம்ப இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கேயே நிறைய தேங்காய்லாம் உடச்சி தேங்காய் பழம்லாம் வச்சு கற்பூரம் கொளுத்தி அங்கேயும் நிறைய பேர் வந்து தேங்காய் பழம்லாம் வச்சு பூஜை பண்ணுறாங்க. இது வந்து பெண் முன்னாடி முருகருக்கு முன்னாடி இருக்குது அந்த வேல். நல்லா பெரிய வேலாக நல்லா அழகாக சூப்பராக இருந்தது. அதையுமே நானும் எங்கள் வீட்டுக்காரருமே போயிட்டு அந்த வேலையும் கிட்ட போய் தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். வந்துட்டு என்ன கோயிலுக்கு போனால் என்னங்க வாங்குவோம், மிஞ்சி மிஞ்சி போனால் பொரி பொட்டுக்கடலை வாங்குவோம். அந்தமாரி வந்துட்டு பொரி உருண்டை மயிலம் போனாலே பொரி வாங்குறது. அப்போலேருந்தே நம்ம அப்போ சின்ன வயசுலேருந்தே போகலாமே மயிலம்னா பொரி தான் ஃபேமஸ்ஸு. அழகாக வந்து பொரி பொட்டுக்கடலை அந்த பொரியிலே போட்டு காரா பூந்தி போட்டு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதையும் ஒரு பாக்கெட்டு வாங்கி போட்டுக்கின்னு அப்படியே வந்து வர வழியெல்லாம் அப்படியே சும்மா பார்த்துனே வந்தோம். நான் போகலே ஒரு இடத்த வந்து ஒரு வேலி மாரி இருந்தாங்க, பார்த்துன்னு போனேன். அந்த கீரை முடக்கத்தான் கீரை இருந்தது. சரி வரப்போ இதை வந்து கண்டிப்பாக பறிச்சுன்னு போகணும் அப்படின்னு நினச்சேன். அதேமாதிரி அதையும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கினாச்சு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம், இவ்வளோ கூட்டத்துக்கும். ஆனால் பரவாயில்ல, சாமி வந்து நல்லாவே வந்து போயினே இருக்காங்க, நிற்க விடலை, எல்லோரும் தள்ளிக்கினே இருக்கிறதுனால அழகாக பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து நாங்கள் வர வழியில் அந்த பக்கமாக போனால் தான் அங்கே ஒரு கோயில் இருக்கும் அரச மரத்துங்கிட்ட. நாங்கள் இப்படியே வந்ததால் வண்டியில் குளம் மட்டும் இந்த பக்கமே வந்து குளத்தை மட்டும் பார்த்துட்டு அப்புறம் வர வழியில் அங்கே எனக்கு தெரிஞ்சு நான் போகக்குள்ளலாம் சின்ன வெங்காயம் வந்து மயிலம் போயிட்டு வரப்போ வாங்கின்னு வர்றது பழக்கம்தான். அங்கே நிறையவே நிறைய லைனாக கடை இருக்கும். அப்புறம் வர வழியில் அங்கே சின்ன வெங்காயமும் வாங்கிக்கின்னு, ஏன்னா மீதிலாம் நம்ம இங்கே வாங்க தான் கிடைக்க தான் போகுது. வெங்காயன்றது அங்கே கொஞ்சம் கம்மியாக என்னன்றது எனக்கு அதுவும் தெரியல. 1.5 கிலோ 100 ரூபா, 2 கிலோ 100 ரூபா, ரெண்டு விதம் வச்சுருந்தாங்க. நான் 2 கிலோ 100 ரூபாவில் வாங்கினேன். நல்லா தான் இருந்தது வெங்காயம். ரொம்ப அழுகலை அப்படிலாம், ரொம்ப சின்னது அப்படிலாம் இல்லை, திட்டமாக மீடியமாக இருந்தது. வெங்காயமும் வாங்கினேன். அப்புறம் சிறுவள்ளி கிழங்கு.
இன்றைக்கி போய்ட்டு நல்லா முருகரை பார்த்துட்டு அப்படியே வர வழியில் மயில முருகர் தான் பார்த்துட்டு வந்தோம். அங்கே வந்து சின்ன வெங்காயம் விற்றுட்டு இருந்தாங்க. சின்ன வெங்காயம் வாங்கின்னு இது 2 கிலோ 100 ரூபா. அதுக்கப்புறம் 1.5 கிலோ 100 ரூபாவிலே இருந்தது. இதுவுமே நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது. பெரிய பெரிய வெங்காயமாக நல்லா இதை வாங்கிக்கினேன். அப்புறம் வந்து வள்ளிக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சிறுவள்ளிக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி சீசனில் தான் கிடைக்கும். நல்லது, ரொம்பவே இது நல்லது. அவிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நான் தான் சாப்பிடுவோம், பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். வள்ளிக்கிழங்கு மட்டும் 1 கிலோ வாங்கிக்கினேன். அதுக்கப்புறம் கோயிலில் வந்து இது வந்து பொரி உருண்டை, அதுக்கப்புறம் பொரி காராபூந்தி. இந்த காராபூந்தி வந்து பொரி கூட கலந்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொரி கூட இது வாங்கிட்டு வந்துட்டேன். இது மட்டும்தான் இன்றைக்கி வந்து முருகர் கோயிலில் வாங்கினது. அதுக்கப்புறம் வர வழியில் ஒரு வேலியில் வந்து நிறைய இந்த முடக்கத்தான் கீரை இருந்தது. இப்போ இங்கே ரொம்ப அவ்வளோவா கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால் முதல்ல அம்மா பறிச்சுட்டு வருவாங்க. நான் மாடியிலே வச்சுருந்தேன். மாடியிலே வந்து தொட்டியில் போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஒரு நாளைக்கு ஒரு தோசை அரைக்கிற மாதிரி வரும். இப்போ வந்து அது ஃபுல்லாக வந்து இதுவாகிடுச்சு. அதனால் இப்போ இல்லை. அம்மாவும் எடுத்துன்னு வருவாங்க. அது மாதிரிலாம் இல்லை. வர வழியில் இருந்ததா பறிச்சுன்னு வந்துட்டோம். நிறையவே இருந்தது. இது இப்போ வந்து க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி வந்து சூப்பராகவே வந்து நியூ இயர் வந்து ஹாப்பியாக ஒரு சந்தோஷமாகவே போச்சு. இனிமேல் இந்த வருஷமும் நான் நினைக்கிறதுமே எல்லாமே நடக்கணும்னு வந்து வேண்டிக்கிறேன். அதேமாதிரி எல்லாருமே நல்லாவே வந்து அவங்கவுங்க ஆசை நிறைவேறணுன்றது நான் ரொம்பவே நல்லா வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.